ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். துலாம் ராசிக்காரர்களே, உங்களது வாழ்க்கையில் இனி நவகிரகங்கள் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்துதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. கிரகங்கள் எல்லாம் நல்ல பலனாதாங்க உங்களுக்கு கொடுத்துட்ருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பான காலமாக இருக்குது. கடந்த கந்த பாதைகள் வேணால் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமான பாதைகளாக இருந்தாலும், இல்லை சுமாராக தாங்க இருந்தது, ரொம்பலாம் கஷ்டம் இல்லைங்க, நான் நல்லா தான் இருக்கிறேன் அப்படின்றவங்களா இருந்தாலும், இனி வரக்கூடிய காலம் எல்லாம் உங்களுக்கு சிறப்பான காலம்தாங்க. ஏன்னா ஒரே ராசியில் ஒரு சிலர் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, ஒரு சிலர் சாதாரணமாக இருப்பாங்க, ஒரு சிலர் மேலோங்கி இருப்பாங்க. அதை வந்து நம்ம வந்து எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா, அவங்கவுங்க அன்றைய தினம் அந்த காலகட்டத்தில் நடந்துக்கிட்ட விதங்கள் தான், அவங்க செயல்பட்ட விதம், அவங்களுக்கு இருந்த சூழ்நிலை, இதையெல்லாம் தான் ஒவ்வொருவருக்கும் மாறுதலை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு கிரக நிலவரம். துலாம் ராசிக்காரர்கள் எப்பொழுதும் துணிவுடன் செயல்படுவாங்க. ஒரு பிரச்சனைன்னா முத முடிவு எடுப்பாங்க, இதெல்லாம் சரி பண்ணித்தான் ஆகணும், வேற வழி கிடையாது, இல்லைன்னா காலத்துக்கும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பேன்னு அடுத்தவங்களுக்கு அழகாக எளிமையாக அட்வைஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்பொழுது ஒன்றுமே புரியாது. நான் என்ன பண்ணுவேன், எனக்கு ஒன்றுமே தெரியலையேன்றவாங்க. அவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சும் எனக்கு ஒன்றுமே தெரியல, நான் அவ்வளோதான்ற இடத்துக்குலாம் நிறைய பேர் வருவாங்க. ஆனால் துலாம் ராசிக்காரர்களை போல ஒரு தங்கமான குணம் படைத்தவர்கள் உலகத்திலே கிடையாது. உதவின்னு ஒன்று கேட்டுட்டா எப்படியா இருந்தாலும் செய்வாங்க. அதுவும் இந்த படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் தான தர்மம் பண்ணுறதுல இவங்க தாங்க. ஏதோ ஒரு அடுத்த தலைமுறை படிச்சிடட்டும், வாழ்க்கையில் முன்னேறட்டும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு எப்பயுமே இருக்கும். படிப்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. துலாம் ராசிக்கு தங்க மனம் அதுதான். ஏன்னா சாதாரணமாக இன்றைக்கி ஒரு பத்து ரூபாய் கேட்குறாங்க, பத்து ரூபாய் கொடுக்குறோம், அதெல்லாம் பிரச்சனை கிடையாதுங்க. அது கொடுக்கறது கொடுக்கறதாவே இருக்கட்டும். ஆனால் அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும்னு யோசித்து செய்கிறாங்க பாருங்கள், அதெல்லாம் நல்ல குணத்துக்கு சொந்தம். அதனால தான் இறைவன் இவங்களுக்கு எப்பயுமே பக்கபலமாக இருக்கிறார். எதிரியின் வீட்டு பிள்ளைகளாக இருந்தாலுமே அவங்க படிப்பில் சிறந்து விளங்கணும்னு நினைப்பாங்க. துலாம் ராசிக்கு துரோகமே செய்து இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு நீங்கள் துரோகம் பண்ணிட்டீங்க பரவாயில்ல, ஆனால் உங்கள் பிள்ளைங்க நல்லா படிக்கட்டும் அப்படி தான் வாழ்த்துவாங்க. இப்படி ஒரு குணம் வந்து இறைவன் இவங்கக்கிட்ட இல்லாமல் எங்கே போவார்? இந்த நல்ல குணத்துக்கு சொந்தக்காரங்க இவங்க தாங்க. இவங்களோட ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுங்க. அதான் இவ்வளோ சிறப்பாகவும் சிந்தனையோடு இருக்கிறதுக்கு காரணம் தான். இதெல்லாம் பெருமிதம் சொல்லலாங்க, இவங்கெல்லாம் பெருமையாகவே சொல்லலாம். இந்த பெருந்தன்மைக்கெல்லாம் சொந்தக்காரங்க இவங்க. சுக்கிர பகவான் எப்பொழுதும் பெருந்தன்மைக்கு உடையோராக இருக்கார்.
எல்லாத்தையும் புதுசாக பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அதனால தான் இவங்களோட குணங்களும் புதுசாக இருக்கும். இப்போ யாரையாவது ஒருத்தவங்க ஒரு அடி அடிச்சுட்டு வந்துட்டா உடனே சாபமாக கொடுப்பாங்க, மூணு தலைமுறைக்கு சாபம் கொடுப்பாங்க. ஆனால் இவங்கெல்லாம் அப்படி கிடையவே கிடையாது. இவங்களுக்கு யாராவது ஒருத்தவங்க தீங்கு நினச்சிட்டா கூட சரி போ, போய் தொலை, உங்கள் புத்தி அவ்வளோதான், நீ சின்ன புத்தி அப்படின்ட்டு மன்னிக்கக்கூடிய பெருந்தன்மை உடையவர்கள். நிறைய இடத்துல இதனாலேயும் இவங்க நிறைய பிரச்சனை, நிறைய வலிகள், அவமானங்கள், அசிங்கம் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் கடந்து வந்திருக்காங்க. சாதாரண விஷயம் கிடையாது. துலாம் ராசிக்காரரை சந்தித்து வந்த பிரச்சனை அது எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் இதெல்லாம் அனுபவிச்சு தான் வந்திருப்பாங்க. அந்த நிலைமை மற்றவங்க இவங்களுக்கு கொடுத்ததாக தான் இருக்கும். இப்படிப்பட்டவங்களுக்கு சூரிய பகவான் நல்ல இடத்துல இருந்து நிறைய மாறுதலை கொடுக்குறாங்க. சூரியனால் இவங்களுக்கு வெற்றி தாங்க. இனிமே நவகிரகங்களின் தலைவன் வந்து சப்போர்ட் பண்ணுறார், துலாம் ராசிக்கு சப்போர்ட் பண்ணுறார். பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுத்துவார், தொழில் வளர்ச்சி கொடுக்குறாரு. தொழிலில் எந்த தொழில் செய்கிறீங்களோ அதில் சிறந்து விளங்குறதுக்கான வழிகளை செய்கிறார். மூதாதையர்களோட ஆசீர்வாதத்தை கொடுக்குறார், இறைவனோட அனுகிரகத்தை கொடுக்குறார். எந்த கடவுளை வேண்டினாலும் உங்களுக்கு இனிமேல் நல்லதே நடக்கும். சாதாரணமாக ரோட்டில் போவீங்க, சாமியை பார்ப்பீங்க, நின்று ரெண்டு நிமிஷம் கையெழுத்து கும்பிட்டு கண்ணை மூடி நின்றுட்டு வருவீங்க. அன்னைக்கு உங்களுக்கு நல்ல வைப்ரேஷன் இருக்கும். நீங்கள் எதை செய்தாலும் இனிமேல் வெற்றி தான். அந்த அளவுக்கு உங்களுக்கு சூரிய பகவான் சப்போர்ட் பண்ணுறாரு, குலதெய்வ சப்போர்ட் கிடைக்கிது. இதெல்லாம் இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கைக்கு மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்குதுங்க. எல்லாத்துக்கும் தயாராகிடலாம், ஒன்றும் கவலைப்படவே வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறாரு. வேலை சுமையை மட்டும் ஏற்படுத்தி கொடுக்குறார். இன்னைக்கு சாப்பாடு சாதாரணமாக செய்யலான்னு யோசிச்சுட்டே இருப்பீங்க, திடீர்னு பார்த்தா வடை பாயாசத்தோட செய்யுன்ற மாதிரி ஆகிடும். அதுதான் ஒரு சாதாரண ஒரு வேலை செய்யலான்னு போவீங்க, இல்லைங்க இந்த வேலையை சேர்த்து செய்யுங்கன்னு மற்றவங்க வேலையை உங்ககிட்ட கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்போ கொஞ்சம் செம ஜாஸ்தியாக தான் இருக்கும். இருந்தாலும் இதுக்கெல்லாம் நீங்கள் கவலைப்படுற ஆளா, நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துருக்கூடிய ஆள் தானே. கொஞ்சம் யோசிப்பீங்க, என்ன இவ்வளோ கொடுக்குறாங்களே நம்ம என்ன பண்ணுறதுன்னு. இருந்தாலும் ஏற்றுக்கிட்டு மனப்பக்குவம் அப்படி தெளிவுங்க உங்களுக்கு, தெளிவாக செய்வீங்க. பொருளாதார வரவு இருக்குது, தொழில் வளர்ச்சி இருக்குது. வேறு வேலையை தேடுறவங்களா இருந்தால் புது வேலைக்கு முயற்சி பண்ணலாம். தொழில் புதுசாக தொடங்க போகிறனாலும் தொடங்கலாம், தப்பே கிடையாது. இப்போ கரெக்டாக உங்களோட பொருளாதாரம் என்ன இருக்குது, எவ்வளவு முதலீடு பண்ணலாம், எப்படி நமக்கு லாபம் கிடைக்கும், முதல்ல கணக்கை போட்டுட்டு இறங்கிடுங்க. வேற ஒன்றும் செய்ய தேவையில்ல. கடன் மட்டும் வாங்கி இறங்கி நான் லாபத்தை சம்பாரித்து அடைச்சிருவேன், நானும் பெரிய ஆள் ஆயிடுவேன்னா அது வந்து வாய்ப்பே கிடையாது. உங்கள் கையில் எவ்வளோ இருக்குது, முதலீடு எவ்வளோ இருக்குன்னு பார்த்து அதற்கு தகுந்த ஒரு வியாபாரத்தையோ தொழிலையோ தொடங்கும் பொழுது வாழ்க்கையில் வெற்றி உங்களுக்கு உறுதியாக கிடைக்குதுங்க. குரு பகவான் நல்ல இடத்துல உங்களுக்கு கொடுக்குறார். அதே போல் விரயமாகவும் வாய்ப்பு இருக்குங்க. செலவு பண்ணுறது அளவுக்கு உங்களுக்கு பொருளாதார செலவையும் கொடுக்குறார். நிதானம் தேவை, ரொம்ப நிதானம் தேவை. ரொம்ப உஷாராகவும் இருக்கக்கூடிய காலகட்டம் தான். ஜாகிரதையாக இருக்கணும். பண விஷயத்தில் ஜாகிரதையாக இருந்தீங்கனாலே போதுங்க, நீங்கள் ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறார். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு தெளிவான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார். இதையெல்லாம் செய், இதையெல்லாம் பண்ணு, இங்கேருந்து பொருளாதாரம் வருது, அதை போய் தேடு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தூண்டுதல் கொடுத்துக்கிட்டே இருப்பார். யார் மூலமாவது ஒரு செய்தி வரும், உங்களுக்கே சில சமயம் உணர்வுல புரியும். இதையெல்லாம் புதன் பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுக்குறாருங்க. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு புதன் பகவானால் பெரிய மாற்றம் கிடைக்குது. சந்தோஷமாக எடுத்துக்கோங்க. இந்த காலகட்டம் புதன் பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது நல்ல அமைப்பில் இருக்குதுங்க. செவ்வாய் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கிறாரு. இதனால் வண்டி வாகனம் ஓட்டும் பொழுது ரொம்ப ஜாக்கிரதையாக போங்க. அடுத்தவங்க வண்டியை வாங்காதீங்க. பிரேக் கண்டிஷன்லாம் சரியாக இருக்கா பாருங்கள். மற்றவங்களை லிஃப்ட்டு கேட்குறாங்கன்னு ஏற்றிக்கிட்டு போகாதீங்க, அது ஒன்று இருக்குது. நடு வழியில் யாரோ ஒருத்தன் கையை காமிப்பாங்க, சரி வா பரவாயில்ல நம்ம அந்த வழியாக தானே போகிறோம் கூட்டிகிட்டு போகிறோன்னும் போது பிரச்சனை தேவையில்லாமல் ஏற்றுறீங்கன்னு அர்த்தம். அதெல்லாம் சில இடங்களில் தவிர்ப்பது நல்லது. சில விஷயங்களை தவிர்த்துருங்க, அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லது. எல்லா இடத்துலையும் பரிதாபப்பட்டுட்டு எல்லா இடத்துலையும் மனசாட்சி மண்ணாங்கட்டின்னு சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையே எப்பயுமே தீராதுங்க. ஓரளவுக்கு நிதானமாக இருங்க. ரொம்பவும் எல்லாத்தையும் விட்டு கொடுக்கறது, ரொம்பவும் தூக்கி கொடுக்கறது, இதையே செஞ்சிட்டு இருந்தால் எப்படி ஆகிறது? உங்களை என்னைக்கு நீங்கள் நினைப்பீங்களோ அன்னைக்கு தான் வாழ்க்கையில் உங்களுக்கு மாறுதல் ஏற்படும். எவ்வளோ கொடுத்துருப்பீங்க, எவ்வளோ பிரச்சனை பண்ணியிருப்பாங்க, திருப்பியும் அதே தவறை தான் செய்வீங்க. உங்களுக்கு வச்சுக்கிட்டு தாங்க மற்றவங்களுக்கு கொடுக்கணும். உங்கள் குடும்ப உறவினர்கள் உறுப்பினர்களும் உங்களை நம்பி தான் இருக்காங்கன்னு முதல்ல புரிஞ்சிக்க மாட்டீங்க. அதெல்லாம் புரிஞ்சு செய்யுங்க, வாழ்க்கையில் மாறுதல் ஏற்படும். மற்றவங்களுக்கு தான தர்மம் பண்ணி சந்தோஷப்படுறதோட ஃபஸ்ட்டு குடும்பத்தில் நீங்கள் ஒரு ஆளாக உங்களை உங்களை அங்கீகாரம் கிடைக்க வச்சுட்டு சந்தோஷப்பட்டுட்டு வெளியாட்களுக்கு செய்யுங்க. அதுதான் உங்களுக்கான சரியான அம்சம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரத்த வந்த உறவுகளும் உங்களை எத்தனையோ வாட்டி ஏமாற்றிருப்பாங்க. சாதாரணமாலாம் ஏமாற்ற மாட்டாங்க, எப்பயுமே உங்களை ஏமாற்றிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் உங்களால் கரெக்டாகவும் இருக்க முடியாது, பேசவும் முடியாது. சரின்னு விட்டு கொடுத்துட்டே போயிருப்பீங்க. இப்பையும் மறுபடியும் அவங்க உங்களை ஏமாத்துறதுக்கு பார்க்குறாங்களா இல்லை உங்ககிட்ட பிரச்சனை பண்ண பார்க்குறாங்களான்னு தெரியல. செவ்வாய் வந்து சரியில்லாத பொழுது இதை மாதிரியான சில விஷயங்கள் நடக்கும். அதுக்கெல்லாம் நீங்கள் இடம் கொடுக்காதீங்க. ஒரு சில இடத்துல கரெக்டாக பேசிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு தெளிவான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார். பொருளாதாரத்திலிருந்து, படிப்புல இருந்து, உறவுல இருந்து எல்லாத்தையும் புதுசாக கொடுக்குறார்.
புது விஷயத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதெல்லாம் புதுசாக கொடுத்து உங்களுக்கு ஒரு மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அடுத்தது பார்த்திங்கன்னா சந்திர பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல தாங்க இருக்கார். சந்திரனும் நல்ல இடத்துல இருந்து மனசுக்குள்ள ஒரு தெம்பை கொடுக்குறார். இது நாள் வரைக்கும் நிறைய யோசித்து யோசித்து பழைய கதையை யோசிச்சே பல நாட்கள் போயிடுச்சு. இப்போ புதுசாக யோசிப்பீங்க, நீங்களே செய்வீங்க. இதெல்லாம் யாரும் உங்களுக்கு சொல்லவே வேணாம். புதுசாக முயற்சி பண்ணுவீங்க, புதிய மாற்றத்தை தேடுவீங்க. எல்லாரையும் மன்னிக்கணும்னு எண்ணத்தில் இருந்தீங்க இல்லையா, இப்போ கொஞ்சம் முடிவு பண்ணுவீங்க. ஏன் உங்களெல்லாம் மன்னிக்கணும், திருப்பி மன்னித்து திருப்பி சேர்த்துக்கிற அளவுக்கு நானும் சாதாரண மனுஷன்தான்றதை உணர்வீங்க. நான் கடவுள் கிடையாது மன்னிச்சு ஏற்றுக்கிறதுக்கு. நீங்கள் அவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு மன்னிச்சுக்கோன்னு மறுபடியும் வருவீங்க. நான் திருப்பி ஏமாறுறதுக்கு ரெடியாக இல்லைன்ற அளவுக்கு இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு சந்திர பகவான் நல்ல ஒரு அமைப்பில் இருந்து நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இதெல்லாம் சரியான வழிவகை தான் கிடைச்சிருக்கு இப்போ உங்களுக்கு. இந்த காலகட்டம் உங்களுக்கு தெளிவான அமைப்பில் தான் இருக்குது. இதை சரியாக பயன்படுத்தி இதில் வெற்றி அடைஞ்சிட்டிங்கன்னா வரக்கூடிய காலங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான காலம் தாங்க. நல்ல அம்சமான இடத்துல தான் இருக்கிறீங்க. சந்திராஷ்டமத்திலையும் நீங்கள் வந்து வளர்ப்பிறை சந்திராஷ்டமம் மட்டும் பார்த்துக்கலாம். தேய்பிறையில் ஒரு பெரிய பிரச்சனை கிடையாதுங்க. சும்மா அப்படி வரா மாதிரி இருக்கும், அப்பயும் ஒன்றும் பிரச்சனை ஆகாது. ஆனால் வளர்ப்பிறையில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. தேவையில்லாமல் அன்றைக்கி வீணாக வம்புக்கு வருவாங்க, இல்லை உங்களுக்கே ஒரு கோபம் இருக்க மாதிரி இருக்கும், ஏதோ ஒரு ஏமாந்து போகிற மாதிரி இருக்கும், சில இடங்களில் பணமும் இழக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அந்த டைம் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். அதே போல் விநாயகர் வழிபாடு செய்யலாம், அது ரொம்ப சிறப்புங்க. அதை மட்டும் செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அன்றைய தினம் நல்ல பொழுதாக போயிடும். நமக்கு நிம்மதி தான் முக்கியன்றதை முடிவு பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாறுதலை கொடுக்குறாருங்க. அம்சமான இடத்துல வர்றார். எதை தொட்டாலும் தொடங்கும். இனிமே உங்கள் கையால் பத்து ரூபாய் நீங்கள் யாருக்காவது கொடுத்தீங்கன்னா அவன் பெரிய ஆளாயிடும். இதுதான் உண்மை. இந்த காலகட்டத்தில் ஐயோ பாவன்னு எவனுக்காவது பத்து ரூபா கொடுத்துட்டீங்கன்னா அவன் உங்களை விட கோடீஸ்வரன் ஆயிடுவான். அந்த மாதிரி ஒரு அமைப்பில் தான் இப்போ இருக்கிறீங்க. அப்போ நீங்கள் எந்த இடத்துல இருப்பீங்க பாருங்கள். அப்போ இன்னும் உங்களுக்கு வளர்ச்சி இருக்குது, வளர்ச்சியோடு இருக்கிறீங்க. சனி பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். இப்போ சரியாக பயன்படுத்தணும். எந்த வேலை செய்யலாம், எப்படி செய்யலாம், எங்கே பொருளாதாரத்தை எடுக்கணும், எந்த இடத்துல பொருளாதார முதலீடு பண்ணணும் எல்லாம் புரியும். வேலை செய்யக்கூடிய இடத்துல மாறுதல் ஏற்படும், வேலை மாறுதல் ஏற்படும், சம்பள உயர்வு ஏற்படும். எடுத்துக்கோங்க, ஏற்றுக்கோங்க. வெளியூர் பயணம் உங்களுக்கு வெற்றி தரும்.
ஒரு ஒரு சின்ன மாறுதல் கிடைக்கும் பொழுது மனசும் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். எல்லாரையும் விட்டுட்டு எப்படிங்க போகிறது, கஷ்டமாக இருக்குது அப்படியெல்லாம் யோசிப்பாங்க. அதெல்லாம் கிடையாது. போயிட்டு வாங்க, போய் பாருங்கள். எதுவும் ஒன்றும் நிரந்தரம் இல்லை. கொஞ்ச நாளைக்கு அங்கே போயிட்டு வாங்க, அப்புறம் சரியாக போகும். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை அதிகமாக இருக்குதுங்க. இடம் வாங்குறவங்க, வீடு கட்டுறவங்க, இல்லை வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணுறவங்க எல்லாம் சரியாக இருக்குது. ஆனால் வீட்டுக்குள்ளே போனாலே டென்ஷனாக இருக்குங்க. ஏதோ எனக்கு பிரச்சனையாக இருக்கா மாதிரியே இருக்குன்னு வாங்க ஒரு சிலவங்க. அது ஒரு வேளை வீட்டோட அமைப்பு அப்படி இருக்கான்னு எனக்கு தெரியல. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு சின்னதாக தினம்தோறும் சாம்பிராணி புகை போடுங்க. வெண்கடுகு வாங்கி சாம்பிராணி புகையை போடுங்க. வீட்டுக்குள்ளே போனால் மனசு சந்தோஷப்படும். ஒரு சிலவங்க வீட்டுக்கே போக மாட்டேன்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லைங்க, வீட்டில் போய் தான் ஆகணும். வீடு உங்களுக்கு அங்கீகாரம் கிடைத்தால்தான் உங்களுக்கு வெளியே அங்கீகாரம் கிடைக்கும். வீட்டில் என்ன உங்களுக்கு நல்லது நடந்தாலும் அடுத்தது தான் வெளியே நடக்கும். அதனால் வீட்டை ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. வீட்டில் இருக்கிறத எல்லாத்தையும் ஏற்றுக்கோங்க. வீட்டில் இருக்க பிரச்சனையை எப்படியெல்லாம் சரி பண்ணணும்னு பாருங்கள். அப்புறமா வெளியே போய் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். உங்களுக்கு சனி பகவான் நல்ல இடத்துல இருந்து நிறைய மாறுதலை கொடுக்குறாருங்க. குழந்தைங்க உங்ககிட்ட அன்பாக இருப்பாங்க. கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும். பெற்றோர்கள் உங்களிடம் அனுசரணையாக பேசுவாங்க. நீங்களும் அவங்கக்கிட்ட அனுசரணையாக இருப்பீங்க. என்ன அந்த தகப்பன் மட்டும், அந்த அம்மா அப்பா இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு மட்டும் தேக ஆரோக்கியத்தை பாருங்கள். ஏதாவது சின்னதாக உடம்புக்கு வருதுன்னா உடனடியாக மருத்துவரை பாருங்கள். பெரிய பிரச்சனைகள் எதுவும் கிடையாதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ராகு கேது உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லை. கேது சுமாரான பலனை கொடுக்குறாரு. ஆனால் ராகு கொஞ்சம் சரியில்லாத அமைப்பில் தான் இருக்காருங்க. பயத்தை ஏற்படுத்துகிறார். இப்போ இது நாள் வரைக்கும் ஏதோ ஒரு அசட்டு தைரியத்தோடு இருந்தீங்கல்ல, இப்போ சின்ன சின்னதாக ஒரு பயம் வரும். இதை ஏன் செய்கிற, அதை ஏன் செய்கிற அப்படிங்கிற மாதிரி மனசு உங்களுக்கு அப்பப்போ ஒரு குழப்பத்தையும் பயத்தையும் ஏற்படுத்தும். கவலைப்படாதீங்க. இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக்கணும். இப்போ தான் தைரியமாக இருக்கணும். ஏன்னா வர்றது எல்லாமே நல்லா தான் இருக்குது. இந்த பயம் வந்து மற்றதை தடுத்துடக்கூடாது. அதனால் இப்போ என்ன பண்ணீங்க, பயப்படக்கூடாது. எல்லாம் சரியாக தான் இருக்குது. இறைவன் எனக்கு எப்பயும் பக்கபலமாக இருக்கான்ற மன உறுதியோடு எதுவாக இருந்தாலும் தொடர்ந்து செய்யுங்க. நடுவில் எதையும் நிறுத்தாதீங்க. ஒரு வேலை எடுக்கிறீங்கன்னா அதுலேயே கண்ணும் கருத்துமாக இருந்து முழுமையாக செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதை விட்டு வெளியே வரணும், இல்லை அலட்சியப்படுத்துறது, சோம்பேறித்தனப்படுத்துறது, இதை மாதிரி இருக்கும் பொழுது தான் பிரச்சனைகள் அதிகமாகும். ராகுவால் இல்லைன்னா வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. எந்த வேலையை எடுத்தாலும் அதுலேயே உன்னிப்பாக இருந்து கவனமாக செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் கிடையாதுங்க. பொருளாதார வரவை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. கேது பகவானால் என்னன்னு பார்க்குறீங்களா? கேது பகவானால் பெரிய பெரிய பிரச்சனைகள் வர வேண்டியது எல்லாம் தடுத்துருவார். யாரெல்லாம் உங்களுக்கு எதிரியாக இருப்பாங்க, யாரெல்லாம் உங்களை பார்த்து பொறாமப்படுறாங்களோ அவங்களெல்லாம் காணாமல் உங்ககிட்டயே நெருங்க விட மாட்டார். அப்படியே வெளியே அனுப்பிடுவார். இதெல்லாம் கேது பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துலேருந்து மாறுதலை கொடுக்குது.
சரியாக பயன்படுத்திக்கிட்டா வெற்றி உங்களுக்கு தான். இந்த காலகட்டம் உங்களுக்கான காலகட்டம் தாங்க. எல்லாம் சரியாக இருக்கும். இறைவன் மீது நம்பிக்கையோடு செயல்பட்டால் மட்டும் போதுங்க, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிச்சிடலாம். எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.